Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வந்து நான் வந்து வெந்நி காய வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இரநூறு கிராம் அளவுக்கு வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ இந்த வெந்நியில் போட்டுடலாம். வெந்நியில் போட்டு லைட்டாக ஒரு கொதி மட்டும் வரட்டுங்க. இப்போ பாதாம் பருப்பு நம்ம உடனே இதை எடுத்து செய்கிறதுனால வந்து நான் இப்போ வந்து பாருங்கள், இப்போ லைட்டாக கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துட்டோம்னா தோல் வந்து சீக்கிரமே எடுத்துடலாங்க. நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சு எடுக்கணும்னா எப்படியுமே ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பாதாம் பருப்பு ஊறணும். அப்போ தான் நம்மளுக்கு தோல் வரும். இந்த மாதிரி உடனே எடுக்கிறதுக்கு நம்ம வெந்நி வச்சு எடுத்துக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே தோலை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ இந்த பாதாம் பருப்பை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு தாங்க அரைக்க போகிறேன். நீங்கள் பால் சேர்த்து அரைக்கிறதுனா கூட அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை அரைச்சிருக்கேன் பாருங்கள். அரைச்சி இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன், பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. நான்ஸ்டிக் பாத்திரமாக தான் வச்சுருக்கேன். நம்மளுக்கு கிண்டுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு வந்து கடலை மாவு தாங்க சேர்க்க போகிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ கடலை மாவு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம பாதாம் பருப்பு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்தோம். இப்போ வந்து கடலை மாவு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். எடுத்துகிட்டு இப்போ நெய் நல்லா ஹீட் ஆகவும் இப்போ அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு இந்த கடலை மாவை நல்லா வறுத்துடணுங்க. அடுப்பு வந்து சிம்மில் தாங்க வச்சு வறுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம கடலை மாவு போடையில் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு, கெட்டியாக இருந்துச்சு. நம்ம கிண்ட கிண்ட வந்து அப்படியே நெழுகலாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அதே மாதிரி நல்லா வாசம் வருங்க. அது வரைக்கும் நல்லா வறுத்துடணும் கடல மாவை. கடல மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து பாதாம் அரைச்சி வச்சா பாதாமையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து லைட்டாக வதக்கிக்கிறலாங்க. லைட்டாக வதக்கிட்டு இப்போ நான் அந்த மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம கடல மாவு வேறு சேர்த்துருக்கறனால வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தாங்க நல்லா கிண்டுறதுக்கு நல்லா வரும், கரெக்டாக வரும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கலருக்கு வந்து நான் வந்து லைட்டாக எல்லோ கலர் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்க்குறேங்க. நீங்கள் குங்குமப்பூ சேர்க்குறதுனால சேர்க்கலாம், அதில் உள்ள கலரே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வந்து பாதாம் வந்து நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. எப்படி ஒரு பத்து நிமிஷம் வதக்கியிருப்பேங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம் சீனி. இப்போ நான் வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க.
அதை வந்து நான் இப்போ ஒரு இரநூறு கிராம் போட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆனதும் இன்னும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்க்குறேங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கையில் வந்து கட்டி விழுகாது. கட்டி விழுகாமல் கிண்டுறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா சீனியை வந்து கால் கிலோ அளவே மொத்தமாக சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு கட்டி விழுங்க. அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அடுப்பெல்லாம் நான் ஏற்றியே வைக்கல, சிம்மிலேயே தான் வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நெய் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நான் அப்பப்போ சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆணுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா அல்வா பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பாதாம் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.